ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 4 வெடி வெடிக்குது. ஒன்று, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நம்மளுடைய தியாகி செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பெயில் கொடுக்குறாங்க. பெயிலில் இருக்கும்போது வெளியே வரும்போது அவர் வந்து அமைச்சர் இல்லை. ஸோ அவங்க வந்து அவங்களே இப்போ கோர்ட் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தகுதியின் அடிப்படையில் மெரிட் அடிப்படையில் நாங்கள் வந்து பெயில் கொடுக்கல, ஆர்டிக்கல் பிரகாரம் இத்தனை நாள் வந்து அவர் இருந்துட்டார், அதனால் வந்து நாங்கள் பெயில் கொடுத்தோமே ஒழிய அவருடைய மெரிட்டின் பேஸில் நாங்கள் கொடுக்கல. ஆனால் நீங்கள் செப்டம்பர் 27 வெளியே வந்துட்டு 29ஆம் தேதி அமைச்சராகிறார். அப்போ எப்படி இருக்குது பாருங்க. அப்போ டிசம்பர்லேயே கேள்வி கேட்குறாங்க சுப்ரீம் கோர்ட்டு, எப்படி வந்து நீங்கள் பெயில் வாங்கிட்டு போயிட்டு மினிஸ்டர் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லி. திருப்பி மார்ச்லேயும் கேட்குறாங்க. ஒரு 4-5 தடவை வந்து அவங்க கேள்வி மேலே கேள்வி வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, பதிலே கொடுக்கல. இப்போ கடந்த 2 நாளைக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் வந்து காட்டமாக கேட்டிருக்காங்க, என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?